ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்களில் ஒருவன் ஏசா, மற்றொருவன் யாக்கோபு. இந்த இருவரில் யாக்கோபு இளையவன். யாக்கோபு என்ற பெயருக்கு ஏமாற்றுக்காரன் என்று அர்த்தம். ரெபெக்காள் கர்ப்பமாய் இருந்தபோது வயிற்றில் இரண்டு பிள்ளைகள் இருவரும் மோதிக்கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த ரெபெக்காள் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தாள். தேவன் ரெபெக்காளை நோக்கி, நீ இரண்டு விதமான இனங்களை பெற்றெடுப்பாய், ஒரு இனம் மற்ற இனத்தை பகைப்பார்கள் என்றார். பிரசவத்தின் போது ஏசாவின் குதிகாலை யாக்கோபு பிடித்து கொண்டு பிறந்தான். ஏசா சிகப்பு நிறமுள்ளவனாயும் உடல் முழுவதும் ரோமமுள்ளவனாயும் பிறந்தான். அவன் காடுகளில் விலங்குகளை வேட்டையாடி தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். யாக்கோபு ஆடு மாடுகளை மேய்த்து கூடாரத்தில் வாழ்ந்து வந்தான். ஏசா வேட்டையாடி கொண்டு வருவதை ஈசாக்கு மிகவும் பிரியமாக சாப்பிடுவான். இதை காரணமாகவே ஈசாக்குக்கு ஏசாவின் மேல் பிரியம் இருந்தது. ரெபெக்காளோ யாக்கோபின் மீது பிரியமாக இருந்தாள். ஒரு முறை ஏசா மிகவும் பசியோடு இருந்தான். அப்பொழுது வீட்டில் யாக்கோபு சிவப்பான கூழை சமைத்து கொண்டிருந்தான். ஏசா பசியாயிருந்தபடியால் யாக்கோபு சமைத்த கூழை தரும்படி கேட்டான். அந்த கூழுக்காக ஏசாவினுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை யாக்கோபு கேட்டு வாங்கி கொண்டான். ஈசாக்கு முதிர் வயதிலே ஏசாவை வரவழைத்து, நீ எனக்காக வேட்டையாடி அதை சமைத்து கொண்டு வா, நான் சாப்பிட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னான். ஏசாவும் ஈசாக்கு சொன்னபடி வேட்டையாட சென்று விட்டான். இதை மறைமுகமாக கேட்டுக்கொண்டிருந்த ரெபெக்காள் யாக்கோபுக்கு காரியத்தை விவரித்தாள். என் மகனே, நான் உனக்கு கற்பிக்கிறபடி செய். நீ ஆட்டு மந்தைக்கு போய் இரண்டு நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா. நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள உணவாக சமைத்து தருகிறேன். அதை உன் தகப்பனிடம் கொடு, அவர் உன்னை ஆசிர்வதிப்பார் என்று ரெபெக்காள் சொன்னாள். அதற்கு யாக்கோபு தன் தாயாகிய ரெபெக்காளை நோக்கி, ஏசா ரோமம் மிகுந்தவன், நான் ரோமம் இல்லாதவன். ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்ப்பார். அப்பொழுது நான் அவரை ஏமாற்றினவன் ஆவேன். அப்பொழுது என்மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வரப்பண்ணி கொள்ளுவேனே என்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, உன்மேல் வரும் சாபம் அது என்மேல் வரட்டும். நான் சொல்லுவதை மட்டும் கேட்டு அதன்படி செய் என்றாள். ரெபெக்காள் வீட்டில் தன்னிடத்தில் இருந்த ஏசாவின் உடைகளில் நல்ல உடையை யாக்கோபுக்கு உடுத்தி ரெபெக்காள் சமைத்த உணவை யாக்கோப்பிடம் கொடுத்தனுப்பினாள். யாக்கோபு தன் தகப்பனிடத்தில் வந்து, தகப்பனே என்றான். ஈசாக்கு அவனை நோக்கி, நீ யார் என்றான். அதற்கு அவன், நான் உம்முடைய மூத்த குமாரனாகிய ஏசா என்றான். நீர் எனக்கு சொன்னபடி செய்தேன். உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீர் எழுந்து உட்கார்ந்து நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை சாப்பிட வேண்டும் என்றான்.
அப்பொழுது ஈசாக்கு தன் குமாரனை நோக்கி, என் மகனே, இது உனக்கு இவ்வளவு சீக்கிரமாய் எப்படி கிடைத்தது என்றான். அதற்கு அவன், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு சீக்கிரமாய் கிடைக்க செய்தார் என்றான். அப்பொழுது ஈசாக்கு யாக்கோபை நோக்கி, என் மகனே, நீ என் குமாரனாகிய ஏசா தானா அல்லவா என்று நான் உன்னை தடவி பார்க்கும்படி என் அருகில் வா என்றான். யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் அருகில் போனான். இவனை தடவி பார்த்து, யாக்கோப்பின் குரல், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லி அதை சாப்பிட்டான். ஈசாக்கு அவனை நோக்கி, என் மகனே, நீ என் அருகில் வா, வந்து என்னை முத்தம் செய் என்றான். அவனும் ஈசாக்கை முத்தம் செய்தான். பிறகு ஈசாக்கு யாக்கோபை பார்த்து, தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தருவாராக. ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்குவார்கள். உன் சகோதரருக்கு எஜமானாயிருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடித்த பின்பு யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கை விட்டு புறப்பட்ட உடனே யாக்கோப்பின் சகோதரனாகிய ஏசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான். அவனும் ருசியுள்ள உணவாய் அவன் சமைத்த தன் தகப்பன் அண்டைக்கு கொண்டு போய் கொடுத்து தகப்பனை நோக்கி, உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி இந்த உணவை சாப்பிடும் என்றான். அதற்கு ஏசா, நீ யார் என்றான். அதற்கு அவன், நான் உமது மூத்த மகனாகிய ஏசா என்றான். அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து, நீ இப்போது தானே வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தாய், அவை எல்லாவற்றையும் நான் புசித்து ஆசீர்வதித்தேனே என்றான். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான். அதற்கு அவன், உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அப்பொழுது ஏசா, இதோடு என்னை அவன் இரண்டு தரம் மோசம் போக்கினான், என் சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான், இதோ இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான். மேலும் ஈசாக்கை நோக்கி, எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கூட நீர் வைத்து வைக்கவில்லையா என்றான். அதற்கு ஈசாக்கு, இப்பொழுதும் என் மகனே, நான் உனக்கு என்ன செய்யுவேன் என்றான். ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான். அப்பொழுது அவனுடைய தகப்பனாகிய ஈசாக்கு அவனுக்கு பிரதியுத்தரமாக, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்தும் இறங்கும் பனியோடும் இருக்கும். உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்று ஈசாக்கு ஏசாவை ஆசீர்வதித்தான். யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்தனால் ஏசா யாக்கோபை பகைத்தான். மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகளை ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவள் தன் இளைய மகனாகிய யாக்கோபை அழைத்து, உன் சகோதரனாகிய ஏசா உன்னை கொன்று போட எண்ணம் கொண்டிருக்கிறான். ஆகையால் நீ நான் சொல்லுவதைக் கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானிலிருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு போய் ஏசா உன்மேல் வைத்த கோபம் தணியும் வரை சில நாள் அவனிடத்தில் இரு என்றாள். யாக்கோபு தன் மாமனாகிய லாபானிடத்திற்கு பயணப்பட்டு போனான். அந்த பயணத்தில் இரவானதினால் உறங்கிவிட்டு காலையில் பயணத்தை தொடரலாம் என்று படுத்தான். அவனுடைய தலைக்கு ஒரு கல்லை வைத்து கொண்டு தூங்கினான். தூக்கத்தில் ஒரு கனவை கண்டான். அந்த கனவில் ஒரு ஏணி காணப்பட்டது. அந்த ஏணியின் ஒரு முனை பூமியின் மீதும் மற்றொரு முனை வானத்தின் மீதும் இருந்தது. தேவதூதர்கள் அந்த ஏணியில் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள். ஏணியின் மற்றொரு முனையில் தேவன் இருந்தார். தேவன் யாக்கோப்பிடம் இவ்விதமாக சொன்னார், நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உன்னுடைய வம்சம் பூமி முழுவதும் பெருகுவார்கள். பூமியில் உள்ள அனைத்து இனமும் உன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படும். நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ போகும் இடத்தில் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னை இந்த தேசத்திற்கு மறுபடியும் வர பண்ணுவேன் என்று தேவன் சொன்னார். யாக்கோபு தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டு கனவை நினைவுபடுத்திக் கொண்டு, இந்த இடம் தேவனின் இடமே தவிர வேறு இல்லை, இது நிஜமாகவே பரலோகத்தின் வாசல் என்றான். அவன் தலை வைத்து படுத்திருந்த கல்லை நிற்க செய்து அதன் மீது எண்ணெய் ஊற்றி அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று பெயர் வைத்தான். தேவன் எனக்கு கொடுக்கும் அனைத்திலும் நான் தசமபாகம் கொடுப்பேன் என்று பிரமாணம் செய்து கொண்டு பயணத்தை தொடர்ந்தான். யாக்கோபு தன் மாமனாகிய லாபானின் இரண்டு மகள்களை திருமணம் செய்து பிள்ளைகளோடும் செல்வத்தோடும் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு யாக்கோபு திரும்பி வந்தான். யாக்கோபு என்ற பெயருக்கு ஏமாற்றுக்காரன் என்று அர்த்தம். ஆனால் தேவன் யாக்கோபு என்ற பெயரை மாற்றி இஸ்ரவேல் என்ற பெயரை வைத்தார். இஸ்ரவேல் என்பதற்கு தேவனுடைய மக்கள் என்று அர்த்தம்.